ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் கூட. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரதம் பூஜை நான் எப்படி செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்ல போகிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கலசம் வச்சு தாயாரை வழிபடுவேன். அதுக்காக கலசம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கலசம் வைக்க என்னென்ன பொருள் சேர்த்துருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பித்தளை கலச சொம்பு, அதில் பாதி அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். வெத்தலை பாக்கு, ஒரு லெமன், ஒரு ஜாதிக்காய், ஒரு மாசிக்காய், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு குண்டு மஞ்சள், காதோலை கருகமணி, ஒன்பது நாணயம், ரெண்டு வெள்ளிக்காசு, ஜவ்வாது பூவு. இதெல்லாம் கலசத்தில் சேர்த்துட்டு அஞ்சு மாவிளக்கு வச்சு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ண மட்டை தேங்காய் அந்த கலச சொம்பு மேலே வச்சுட்டேன். என்கிட்ட ஏற்கனவே மகாலட்சுமி முகம் வாங்கி வச்சது இருந்தது. அதை வந்து அந்த தேங்காயில் பொருத்தி வச்சுட்டேன். இப்போது அம்பாள் தயாராயிட்டாங்க. இவங்களுக்குன்னு நான் வாங்கி வச்ச ஜுவல்ஸ் இருக்குது என்கிட்ட, அதை வச்சு அலங்காரமும் பண்ணிட்டேன். தாயாரை நான் வீட்டுக்கு அழைச்ச நேரம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு மணிக்கு. அன்னைக்கு காலையில் நான் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் ரெடி ஆயிட்டேன். அதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சிட்டேன். அழைச்சிட்டு வந்த தாயாருக்கு ஒரு டம்ளர் பால் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு, ஊதுபத்தி சாம்பிராணி காட்டிட்டு, கற்பூரம் ஆரத்தி காட்டிட்டு அவங்கள மனசார வேண்டிக்கிட்டேன். ஈவினிங் ஆறு மணிக்கு தான் பூஜை செஞ்சுருந்தேன். அம்மனுக்கு படைக்க பிரசாதம் என்ன செஞ்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, கொண்டக்கடலை சுண்டல், பருப்பு பாயாசம், உளுந்து வடை, இதுதான் நான் நெய்வேத்தியம் படைக்க செஞ்சுருந்தேன். இதையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு பூஜை செய்ய தயாராகிட்டேன். இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப எளிமையாக செஞ்சுருப்பேன். நல்லா விமர்சனையாக பெருசாக செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை தான். பட் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் யாரும் கிடையாது. வீட்டில் நான், ஹஸ்பண்ட், குழந்த மட்டும்தான். இவ்வளோ தான் என்னுடைய குடும்பம். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அவருடைய ஒர்க்கில் அவர் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. எனக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு அவருக்கு டைம் எல்லாம் இருக்காது. குழந்தைக்கு அஞ்சு வயசு தான் ஆகுது. ஹெல்ப் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவான். பட் அவனுக்கு அவ்வளோ வயசு இல்லை. எல்லா ஃபெஸ்டிவல் டைம்லேயும் வீடு க்ளீன் பண்ணுறது, பூஜை திங்ஸ் ஷாப்பிங் பண்ணுறது, பூஜைக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறது, வீட்டில் சமைக்கிறதுன்னு எல்லாமே நானே சிங்கிளாக தான் செய்யணும். ஸோ எந்த ஃபெஸ்டிவலும் ரொம்ப கிராண்டாக செய்கிற அளவுக்கெல்லாம் டைம் பத்தாது. எந்த ஒரு பூஜையானாலுமே என்னால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பூஜைக்கான வழக்கம் என்னவோ அதை கரெக்டாக கடைப்பிடிச்சிக்குவேன். என்னுடைய மன நிறைவுக்கு கரெக்டாக அதை செஞ்சு முடிச்சுக்குவேன். பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு முடிச்சுட்டு முதல்ல நிலைவாசலில் விளக்கேற்றிட்டு குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பூஜை அறையில் வந்து வீட்டு தெய்வங்களுக்கும் விளக்கேற்றி அவங்களையும் மனசார வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறமா மகாலட்சுமி தாயார்கிட்ட ஒரு வெள்ளி விளக்கு, ரெண்டு குத்து விளக்கு வச்சுருந்தேன். அந்த விளக்கெல்லாம் ஏற்றிக்கிட்டேன். மகாலட்சுமி தாயாருக்காக நான் ஒரு மண்டபம் அமைச்சிருந்தேன். அங்கே தான் உட்காந்து பூஜை பண்ணியிருந்தேன். மண்டபம்னா பெருசாக சீரியல் லைட்டு, கலர் கலராக பூ தோரணம் அந்த மாதிரிலாம் இருக்காது, சிம்பிளாகவே இருக்கும். நான் தான் முதல்லயே சொன்னேன் பார்த்தீங்களா, என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தான் செய்வேன்னு சொல்லிட்டு. ஒரு மணப்பலகை மேலே ஒரு வாழை இலையை வச்சு அது மேலே பச்சரிசியை பரப்பிட்டு அது மேலே அம்மனை வந்து அமர்த்திட்டேன். ரெண்டு சைடு வாழை மரம் ரொம்ப முக்கியம், அதனால் வாழை மரத்தை வச்சுட்டு ஒரு மாவிலை தோரணை கட்டி விட்டுட்டேன். விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாணயம், தாழம்பூ, குங்குமம், பூவு இதை வச்சு அர்ச்சனை செஞ்சுருந்தேன். அர்ச்சனை செய்யும்போது மகாலட்சுமி தாயாருடைய போற்றிகள் சொல்லிக்கிட்டே அர்ச்சனை செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி அர்ச்சனை செய்யும்போது தாமரை பூ இதழ்களால் அர்ச்சனை செஞ்சால் ரொம்ப நல்லது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு பூவு தான் கிடச்சிருந்தது. அதை நான் தண்ணியில் போட்டு சாமிக்கிட்ட வந்து அலங்காரமாக வச்சுட்டேன். துளசி இலையில செய்கிறதும் ரொம்ப விசேஷம்தான். எனக்கு துளசி இலை கிடச்சிருந்தது, அதை வச்சு நான் அர்ச்சனை செஞ்சுருந்தேன். என் பையனும் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டான், அதனால் அவனையும் ஒரு மூணு வாட்டி அவன் கையில் கொடுத்து அர்ச்சனை செய்ய வச்சுருந்தேன். துளசி இருக்கிற இடத்துல ஏழுமலையான் பெருமாள் வாசம் செய்வாங்க. அந்த பெருமாள் இருக்கிற இடத்துல கட்டாயமாக மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டை தங்கி இருக்கணும்னா அதுக்கு அந்த பெருமாளை நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கு இந்த துளசி இலையும் நம்மளோட உண்மையான பக்தியுமே போதுமானது. துளசி இலையினால் அர்ச்சனைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கடைசியாக அட்சதை அரிசியால் நான் தாயாருக்கு அர்ச்சனை செஞ்சுருந்தேன். அட்சதை அரிசி பார்த்திங்கன்னா நமக்கு சகல சௌபாகியங்களும் பெற்றுத்தரும். அதனால தான் நமக்கு யாராவது ஆசீர்வாதம் பண்ணுறதா இருந்தாலும் அந்த அட்சதை அரிசி போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்ம எந்த கல்யாணத்துக்கு போனாலுமே அட்சதை அரிசியால் பொண்ணு மாப்பிள்ளையை ஆசீர்வாதம் பண்ணுவோம். அப்பேற்பட்ட அட்சதை அரிசியை வச்சு நம்ம வீட்டில் வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள் தரும். இப்படி எல்லா அர்ச்சனைகளும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அம்பாளுக்கு நைவேத்தியம் படைக்கணும் இல்லையா, அதுக்காக பருப்பு பாயாசம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வாழை இலையை போட்டு அதில் வந்து சுண்டல், உளுந்து வடை வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காட்டிட்டு நீர் வார்த்து விட்டுருந்தேன். எனக்கு வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்கு கூட ஆள் யாரும் இல்லாமல் நான் பாட்டுக்கு ஃபோனை வந்து ட்ரைபாட்டில் செட் பண்ணி வச்சுட்டு என்னுடைய வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது பாட்டுக்கு ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருந்தது. அதனால் என்னால் எதையுமே ஜூம் பண்ணி கிளியராக காட்ட முடியல. ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சுமங்கலிகளுக்கெல்லாம் தாம்பூலம் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். தாம்பூலம் கொடுக்கும்போது நான் என்னென்ன வச்சு கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் பிட்டு, வளையல், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், பூவு, ஒரு மருதாணி கோனு, மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, இதை தான் நான் வச்சு கொடுத்துருந்தேன். பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு நான் தாம்பூலமெல்லாம் சந்தோஷமாக கொடுத்துட்டு வழி அனுப்பிட்டேன். இப்போது நான் கடைசியாக பண்ண வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே கண்ணு பட்டிருக்கும். அதனால் கடைசியாக வந்து நான் அவங்களுக்கு திருஷ்டி கழித்து விட்டுருந்தேன். இப்படி தான் வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நான் என்னுடைய வீட்டில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பூஜை செஞ்சுருந்தேன். நான் பண்ண இந்த பூஜையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த அற்புதமான வீடியோவில் உங்கள் கூட ஒரு சந்தோஷமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்னென்னா, நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்பவே thanks. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.